வணக்கம் நண்பர்களே. நீங்கள் வந்துட்டு கொய்யா செடியில் ஒட்டுக்கன்று பண்ணுறது ரெண்டு முறை இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா செடியிலே வச்சு ஒட்டு பண்ணுறது, அப்படி இல்லைன்னா வந்துட்டு அந்த குச்சை மட்டும் வந்துட்டு வெட்டிட்டு வந்து அதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாருங்கள், ஒரு ஒரு இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா மேலே இருக்க தோலை ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா அந்த தோலுக்கு கீழே இருக்கிறது மறுபடியும் அந்த வெள்ளை தெரிகிற மாதிரி நல்லா போட்டு செதுக்கணும். அப்புறம் மறுபடியும் இந்த ஃபாஸ்ட்ராக் அப்படிங்கிற ரூட்டிங் ஹார்மோன் ஒன்று இருக்குங்க, அந்த பவுடரை வாங்கிட்டு வந்து அது மேலே தடவிட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோ அந்த ரூட்டிங் ஹார்மோன் வந்துட்டு கொஞ்சோண்டு தண்ணியில் கலக்கி அதில் தண்ணியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு மறுபடி பார்த்திங்கன்னா அந்த ஊற வச்ச மறுபடியும் அந்த குச்சை மறுபடியும் அந்த ரூட்டிங் ஹார்மோன் இருக்குங்களா பவுட்ரு, அதை ஃபுல்லாக வந்துட்டு மேலே தடவணுங்க. கரெக்டாக அந்த செதுக்குனீங்கள்ல அந்த ஒரு இன்ச்சுக்கு மட்டும் வந்துட்டு தடவுனா போதுங்க. அப்போ தான் வந்துட்டு ரூட் ரூட்டிங் அதான் வேர் வந்துட்டு நல்லா வளர்கிறதுக்கு வந்துட்டு இதாக இருக்குங்க. அதை அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து வந்துட்டு நல்லா நீங்கள் ரெடி பண்ண அதுவும் பார்த்தீங்கன்னா மண் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. பாருங்க, அமுத்துனா உடனே உள்ளே போகுது பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு மண் வந்துட்டு ரெடி மண் கலவை வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கணும் பாருங்கள். மொத்தமாக வந்துட்டு நாங்கள் வச்சுட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்துட்டு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கவர் பை மட்டும் போட்டு மூணுனா முடிஞ்சுங்க, அவ்வளோதான். கவர் பை போட்டு மூடிட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு கயிறோ ஏதாச்சும் ஒன்று வச்சு மே சுற்றிலும் வச்சு கட்டிடணும், காற்று சுத்தமாக போகாத மாதிரி. இப்படி வச்சுருந்திங்கன்னா ஒரு பாஞ்சு நாளில் பார்த்திங்கன்னா வந்துட்டு வேர் விட ஆரம்பிச்சிடும், துளிர்க்கவும் ஆரம்பிச்சிருங்க. ஒரு முப்பது நாள் கரெக்டாக பார்த்திங்கன்னா முப்பது நாளுக்கு அப்புறம் வந்துட்டு வேர் நல்லா இறங்கிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு அதை எடுத்து பாக்கெட் போட ஆரம்பிச்சிடலாங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.